Sonisoft furniture mart அத்தியாயம் மூணு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சோனிசாஃப்டோட சிறுசேமிப்பு திட்டத்தில் மூணாவது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான குழுக்கள் இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எல்லாருக்கும் இருபதாம் தேதி கண்டிப்பாக குழுக்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் அஞ்சு மணிக்கு சொல்லியிருந்தோம், இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு குழுக்கள் நடைபெறும். இப்போ நம்ம முதல் மாத பரிசு என்னன்னு பார்த்துடலாம். முதல் மாதம் மொத்தம் நாலு நபர்களுக்கு பரிசு. முதல் பரிசு இரண்டு கிராம் மோதிரம் நைன் ஒன் சிக்ஸ். இரண்டாம் பரிசு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். மூன்றாம் பரிசு எம்ஐ சாம்சங் எல்இடி டிவி. நான்காம் பரிசு மாடர்ன் பீரோ. இப்போ நம்ம குழுக்களை ஆரம்பிச்சிடலாம். அண்ணா வாங்க, குலுக்கி விடுங்க சீட்டை. அங்கே கேமரா பார்த்து கீழே விழுந்துடாம.
கீழே விழுந்து சீட்டு கீழே விழுந்து சீட்டெலாம் இருக்கும்.
கீழே விழுகாம.
கேமரா கேமரா
எங்கே அந்த பக்கம். அம்மா வாங்க, ஒரு சீட் எடுங்க.
நீங்கள் வாங்க. இல்லை வாங்க.
வாங்க.
சரி வாங்க.
அனிதாண்ணே முதல் சீட்டு அண்ணே.
வாங்க, யாராவது ஒரு ஆள் எடுங்க.
யாராவது எப்படி முன்னாடி இருக்கும் அதுதான் கேட்கக்கூடாது.
அங்கே பாருங்க. சரி.
சரி,
பன்னெண்டு ஐம்பத்தி மூணு. பன்னெண்டு ஐம்பத்தி மூணு.
இந்திரா கொண்டைப்பாளையம்.
இந்திரா கொண்டபாளையம். இவங்க முதல் மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இரண்டு கிராம் மோதிரம். இவங்க அந்த மாதத்தோட முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வாஷிங் மிஷின் யாருக்குன்னு பார்த்துடலாம். வாங்க மாமா, குலுக்கி விடுங்க. ஒரு சீட் எடுங்கண்ணா. ஆயிரத்தி அஞ்சு பத்து ஜீரோ அஞ்சு.
ஜீவஜோதி அதிகாரம்.
ஜீவஜோதி அதிகாரம். இவங்க இந்த மாதத்தோட இரண்டாம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு வாழ்த்துக்கள். இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்.
ம்.
அடுத்து டிவிக்கான ப்ரைஸ் யாருன்னு பார்த்துருவோம். வாங்க, குலுக்கி விடுங்க.
நீங்கள்
கீழே விழுந்துடாம.
வாங்க. நீங்கள் வாங்க. யாரோ ஒருத்தர்
வாங்க வாங்க வாங்க, யாரோ
இல்லை இல்லை, ஒரு சீட் அதெல்லாம்.
எடுக்கட்டும்.
ரெண்டு பேருக்கும் போனதில் பரிசு வாங்கினவங்க.
பன்னெண்டு பதினாறு பன்னெண்டு பதினாறு.
டிவி. நௌஃபா நியூமாஸ் ஹோட்டல், Thuvarankuruchi. டிவி
நௌஃபா நீமாஸ் ஹோட்டல் Thuvarankuruchi. இவங்க இந்த மாதத்தோட மூன்றாம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு எல்இடி டிவி. அடுத்து மாடர்ன் பீரோவுக்கான பரிசு யாருன்னு பார்த்துருவோம். அண்ணா நீங்கள் வாங்க வாங்க வாங்க.
வேணாம், எல்லாரும் கலந்து வாங்க.
நல்லா அந்த பக்கம் திரும்பி கேமரா சீட்டு கீழே விழுந்துடாம பேசுங்க. பாலு வாங்க, ஒரு சீட் எடுங்க. வாங்க வாங்க வாங்க, ஒரு சீட் எடுங்க.
அட, வீடியோலாம் இதை உங்களுக்கு இதில் வரும்ல, யூடியூப்ல வரேன்.
வாடேன் உள்ள.
பதிமூணு பதினேழு பதிமூணு பதினேழு.
சிவரஞ்சனி, துலுக்கம்பட்டி.
சிவரஞ்சனி துலுக்கம்பட்டி. சிவரஞ்சனி துலுக்கம்பட்டி இவங்க இந்த மாதத்தோட நான்காம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு மாடர்ன் பீரோ. பரிசு பெற்ற அனைவருக்கும் நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்கள். நேரலையில் காண வந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த இரண்டாம் மாத குழுக்கள் சரியாக ஐந்து மணிக்கு நடைபெறும் இருபதாம் தேதி. நன்றி, வணக்கம்.